Green toch real estate அன்பான வணக்கங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இடம் ஒன்பது ஏக்கர் ஐம்பது சென்ட் தார் சாலை முகப்பில் அமைந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகாமையில் அமைந்துள்ளது. சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பதினாலாவது கிலோமீட்டர் நமது இடம். ரெட் சாயில் பூமி, புஞ்ச நிலம், சுற்றி வேலி அமைக்க அமைக்கப்பட்டுள்ளது. கிணறு, இலவச மின்சாரத்துடன் கூடிய விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. ஏற்கனவே தர்பூசணி பயிர் பண்ணியிருந்தாங்க சார். பக்கத்தில் தோட்டம் வச்சுருக்கிறாங்க, தேக்கு மரம்லாம். அதை பாருங்கள். மண் பாருங்கள், நல்ல ரெட் சாயில் பூமி, ஸ்கொயராக இருக்கும் சார் சைட்டு. அப்படியே பாருங்கள். ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாம். நல்ல லேண்டு. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கூட போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். எங்களுடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.